எனக்கு எரெக்ஷன் பிரச்சனை இருக்குது, விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்குது மாஸ்டர், அதுக்கு ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்கன்றீங்க. நான் நிறையா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் கண்டிப்பாக கீரை டெய்லி ஒரு கீரை சாப்பிடணும். டெய்லி நான்வெஜ்ஜோ முட்டையோ கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமானதாக சத்துள்ள ஆகாரத்தை எடுத்துக்கங்க. அதுக்கெல்லாம் நிறைய வீடியோ போட்டேன். இந்த 3 எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் விளையாட்டை பூரா கொஞ்ச நாளைக்கு மூட்டை கட்டி வைங்க, சரியாகிற வரைக்கும். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்குவாடு, கையை நீட்டுங்க, ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக எழுந்துறீங்க. இது ஒரு 100 கவுண்டிங்க, 30 30 10 10 கூட 100 பண்ணுங்க. ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியம், தண்டால். நம்ம பாட்டங்காலத்துலேருந்து இந்த தண்டால் அடிச்சுக்கிறதுக்கு வேற எனர்ஜி சோர்ஸே கிடையாது. இது ஒரு 100. அடுத்து இதை பாருங்க, இதுதான் பிரிட்ஜ் போசிங். 1 2 3, இது ஒரு 100 கவுண்டிங். செஞ்சுட்டு ஒரு 2-3 நாளில் ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. ஆஹா, இதை முதலே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப கவனமாக இருங்க. Thank you.